Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/12/2025 வியாழக்கிழமை, மார்கழி மாதம் 3ஆம் நாள், சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை 4:59 வரை. அனுஷம் நட்சத்திரம் இன்று இரவு 8:07 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல திருப்புமுனை சம்பவங்கள், ஏதேனும் ஒரு புதிய நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது உகந்த இனிய நல்ல நாளாக அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் வலிமையாக இருந்து 7, 9, 11ஆம் பாவகங்கள் வலிமை அடையக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. இது வரைக்குமே திருமணமாகாத இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இந்த மார்கழி மாதத்துல நல்ல அறிமுகங்கள் கிடைச்சு அடுத்த தை மாதத்துல திருமண நிச்சயதார்த்தம் அல்லது திருமணமே நடக்கக்கூடிய அமைப்புகள் என இளைய பருவத்தினருக்கு புதிய வாழ்க்கை அமையறதுக்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு இதுவரைக்கும் கிடைக்காத புத்திர பாக்கியம், வேலை பாக்கியம், தொழில் அமைப்புகள், ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதத்திலிருந்தே படிப்படியாக நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது செயல்படும். 3ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலே கொஞ்சம் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. காசு பணம் ரெண்டாம் பட்சங்க, பேரு நல்ல பேர் கிடைச்சிருச்சுனாலே போறங்கன்னு சில விஷயத்துல நம்ம இறங்குவோம் இல்லையா? இந்த இடத்துல வந்து நான் பணத்தெல்லாம் எதிர்பார்க்கல, ஆனா ஒரு இடத்துல பேர் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய ஆர்டர் அதுதை வச்சு நான் கொஞ்சம் பிழைச்சிக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியை நல்ல விதமாக ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாள் கை கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், தனலாபம், பணவரவுலாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 2 8ஆம் இடங்களோடு இன்றைக்கு குரு பகவான் தொடர்பு கொண்டிருக்கிறார் இல்லையா? திடீர்னு இவரைத்தான் பார்க்க போனேன், ஆனா அவர் இருந்தாரு, பார்க்க போனவரை விட இவரை டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டாருங்க, பரவாயில்லைங்க, ஏதோ நமக்கும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் வேலை செய்து பாருங்கன்ற மாதிரியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்குமே பணம் வருவதற்கு எந்த வகையில் தடைகள் இருந்ததோ அது விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆறாம் பாவகத்தை குரு பார்க்கறதுனால கடன்கள்லாம் கட்டுக்குள்ள அடங்கி இருக்கும். தேவையான கடன் மட்டும்தான் இருக்கும், அசுப செலவுகள் வராது. அதுல ஆஸ்பத்திரிக்கு செலவாயிடுச்சு போச்சு, இதுல ஆஸ்பத்திரிக்கு செலவாகி போச்சுன்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த கடன் தொல்லைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்புகள் மிக மிக முக்கியமாக எல்லா நிலைமைகள்லையும் ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் என ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுதல்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாகவே இந்த நாள் சொல்லிக்கலாங்க. வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த தேக்க நிலைமை, தொழில் வந்து தம்முன்னு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குதுங்கன்னு இருந்த தேக்க நிலைகள் விலகக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு.
மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். மனசே கொஞ்சம் புத்துணர்ச்சியோட இருக்கும். பெரிய அளவுல சந்தோஷமா இருப்பீங்க. தெளிவுகள் இருக்கும். எதை முடிவெடுக்கிறது, இது வரைக்கும் முன்னாடி இருந்த குழப்பங்கள் எல்லாம் இப்போது அப்படியே வெளியே போய் இனிமே இவரை நம்பக்கூடாது, இனிமே இதை நம்பக்கூடாது, வாழ்க்கையில எப்பவுமே சப்ஸ்டியூட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தொழில் போச்சுன்னா, ஒரு வேலை போச்சுன்னா, இன்னும் ஒன்று குடும்பத்தை பொண்டாட்டி புள்ள புருஷனை காப்பாத்துறதுக்கு சில விஷயங்கள் வேணும் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு சப்ஸ்டியூட் என்ன அப்படிங்கிறத மனசு அப்படியே தெளிவாக தீர்மானித்து சிந்திக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகளை பத்தின கவலைகள் விலகும். மனைவி கணவனை பத்தின இருந்து வந்த குறைகள் விலகக்கூடிய அமைப்பு. குறிப்பா மிதுனராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர் இப்படி இருக்கிறார், அப்படி இருக்கிறார், இந்த பழக்க வழக்கங்கள் அவர்கிட்ட இருக்கு, இதை என்னைக்கு தான் அந்த மனுஷன் விடுவாரோ தெரியல, எங்க மேல என்னைக்கு தான் அக்கறை வருதோ தெரியல, ஊருக்குத்தான் நல்லவரா இருக்கிறாரு, உள்ள குடும்பத்துல வந்து தொல்லைகளை கொடுக்கறவரா இருக்கிறாரு, என்னைக்கு பொறுப்பு வருமோ தெரியலையேன்ற மாதிரியாக மிதுனராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர் பேரில் இது வரைக்கும் இருந்து வந்த அதிருப்திகள்லாம் விலகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல இன்றைக்கு குரு இருந்து 4, 6ஆம் பாவகங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பயணங்களின் மூலமாக நன்மைகள், வடக்கு திசையிலிருந்து நல்ல லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. சிலருக்கு ஹவுசிங் லோனு மாதிரியான விஷயங்கள், கடன்கள்லாம் அமையும். கடன் அமைஞ்சாலும் பரவாயில்லை, ஒரு இடத்த வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், மிச்சத்துக்கு கடன் தான் வாங்க வேண்டியிருக்கு, வாங்குங்க பரவாயில்ல. நீங்கள் அந்த நிலத்தை வாங்கினவுடனே அந்த நிலம் வந்து 2-3 மடங்கு, ஒரு வீடு வாங்குறேன் 2-3 மடங்கு கொஞ்சம் மதிப்பு ஏறி கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்களும் வரக்கூடிய ஒரு சுப கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு மேற்கு திசை பயணங்கள் வரும். வடக்கு திசையிலிருந்து நல்ல தகவல் இருந்தாலும் பயணங்கள் மேற்கு திசையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. கடந்த காலத்துல தோத்து போனதா ஃபீல் பண்ண எல்லாருக்குமே இன்றைக்கு தோற்று போன அதே இடத்துல வெற்றியை அடையக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்குதுங்க. பெரிய லெவல்ல இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு மட்டும் ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத லாபங்கள் ஒரு 10 நாட்களுக்குள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 3, 5ஆம் பாவகங்கள் இன்றைக்கு சுபத்தன்மையோடு 11ஆம் இடமும் வலுத்திருக்கிறதுனால எதிரியே நண்பனாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களை தேவையில்லாம ஏத்துக்கிட்டு இருந்த ஒருத்தர்லாம் இன்னைக்கு உங்களுடைய ஆளுமையை அப்படியே புரிந்து கொண்டு இவருக்கு கீழே அல்லது இவரை கூட நம்ம ஃப்ரெண்டா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்பா, எதுக்குப்பா தேவையில்லாம இந்த ஆளை போய் முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரியுடைய மனமாற்றம் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு இன்னைக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குங்க. எதுலேயுமே வந்து கொஞ்சம் பரவாயில்ல, என்ன இருந்தாலும் மனைவி நம்மளை விட கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத கணவன் ஒத்துக்கிறதும், அவரும் என்ன பண்ணுவார், பாவம் இப்படி எப்படி அலையத்தான் செய்கிறார் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு, அந்த வயசுலையும் ஓயாத ஓட்டத்தை ஓடத்தான் செய்கிறார் மனுஷன்னு சொல்லிட்டு மனைவி உங்களை நேரடியாக பாராட்டலைன்னா கூட மனசுக்குள்ள தன்னுடைய கணவரை பற்றி பெருமிதம் கொள்ளக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நடக்குங்க.
பெரிய அளவில் சில மாற்றங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சட்டப்பூர்வமான போராட்டங்கள்லாம் வெற்றிகள்ல இருக்கும். காவல்துறை, இராணுவம், நீதித்துறை இது போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்துல கிடைக்காத பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 10ஆம் இடத்துல இன்றைக்கு குரு பகவான் இருக்கிறார். 10இல் குரு பதவியை பறிப்பார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பழமொழி தான். பதவியை சின்ன பதவியை பறிச்சாலும் பெரிய பதவியை கொடுப்பார்ன்றதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆக ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சுபராகிய குரு பகவான் 10ஆம் இடத்தோடு இருக்கிறது. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் போன்றவைகள் வலிமையாக இருக்கிறது என்பது பணவரவுகள் எங்கிருந்து கிடைக்கும், எந்த தொழில் பண்ணா பணம் கிடைக்கும், எந்த வியாபாரம் பண்ணா பணம் கிடைக்கும், இந்த வேலைக்கு போகலாமா அந்த வேலைக்கு போகலாமான்னு ஒரு நிரந்தரமான ஸ்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு நிரந்தரமான பணி கிடைக்கக்கூடிய அமைப்பு, யாரிடம் எப்படி எந்த மாதிரி இருக்கலாம் என்பதில் ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய அமைப்புன்னு ஒரு நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இது இன்னும் ஜூன் மாதம் மே மாதம் வரைக்குமே ஒரு 4-5 மாசத்திற்கு இப்போது நான் சொன்ன பலன்கள் அப்படியே படிப்படியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இப்போது கண்டிப்பாக இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற்போல பரம்பொருள் அனைத்து நன்மைகளையும் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கின்ற எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கிரகங்கள் எல்லாம் கோச்சார ரீதியில கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குங்க. பெரிய அளவுல கண்டிப்பாக பலன்கள் ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எந்த இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டீங்களோ அந்த இடத்துல ஒரு புதிய முயற்சி ஒன்று பண்ணி அந்த இடத்துலயே நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைத்து அந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாமல் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக உண்டு. அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நற்பலன்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சிறு குழந்தைகளால கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, குழந்தை பேச ஆரம்பிக்கல, குழந்தை நடக்க ஆரம்பிக்கல, அல்லது குழந்தைக்கான சில விஷயங்கள் சரியாக இல்லை என்கின்ற மாதிரியாக சிறு குழந்தையுடைய மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பம் அடைந்திருந்தவர்கள் அனைவருக்குமே தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய தெளிவான வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொழில் ரீதியாக பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்போது பெரிய அளவில் கை கொடுக்கும். உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி, ஆடை ஆயத்தாடைகள், இந்த ரெடிமேட் இதுன்னு சொல்றோம் இல்லையா, துணிகள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
ஐயா நல்ல வேலைக்காரங்களே அமைய மாட்டேன்றாங்கங்க. ஒரு கையை நானே வந்து ஒரே ஆளை எப்படிங்க வேலை செய்யறது? ஒரு தொழில் டெவலப் ஆகணும்னா ஒரு 4-5 வேலைக்காரங்க வரணும் இல்லையா? இந்த நல்ல வேலைக்காரர்கள் அமையக்கூடிய அமைப்புகள் இப்போதிலிருந்து கண்டிப்பாக ஒரு 20 நாட்களுக்குள்ள விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையக்கூடிய சில நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய சில அமைப்புகள் இப்போது செயல்படும். நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள் இப்போது கிளிக் ஆகும். வெளிநாடு போகணும், தூர இடத்துல போய் செட்டில் ஆகணும், வெளிநாட்டிலேயே குடிமகன் ஆகணும்னு முயற்சிகள் இருப்பவங்க, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களான அனைவருக்குமே இருக்கின்ற இடங்கள்லேயே நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கின்ற அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோக பாவகங்கள், யோக அமைப்புகள் செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 11ஆம் பாவகம் இன்றைக்கு ரொம்ப வலுத்து அமர்ந்திருக்கிறதுனால அண்ணன் அக்காள்களோடு முரண்பட்ட தன்மைகளை கொண்டிருந்தவர்கள், அண்ணன் வந்து சரியில்லைங்க, அவர் விஷயத்தை தான் அவர் பார்க்குறாரு, அக்கா வந்து கையெழுத்து போட மாட்டேங்குது, அக்கா வந்து இதை ஒத்துக்க மாட்டேங்குது, அக்காவுக்கு ஏற்கனவே எவ்வளவு செஞ்சுருக்கிறோம், இன்னும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்டான்னு நினைக்குது. இந்த மாதிரியான நம்முடைய மூத்தவர்கள் அண்ணன் அக்காள்களின் மேல அதிருப்திகளை கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நினைக்கிற மாதிரியே சில விஷயங்களுக்கு அவங்க இறங்கி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. இன்றிலிருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ள இந்த பலனை கண்டிப்பாக நீங்க எதிர்பார்க்கலாங்க. அண்ணங்கிட்டயோ அக்கா கிட்டயோ பேச ஆரம்பிக்கின்ற ஒரு நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். அண்ணா இதை செஞ்சு கொடுங்க, அக்கா இதை செஞ்சு கொடுங்கன்ற மாதிரியான சில விஷயங்களை மனசு விட்டு பேசக்கூடிய பெரியவர்கள் உங்களுக்காக பரிந்து கீழே இறங்கி வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசு கொஞ்சம் தெளிவா இருக்கும். ஏற்கனவே தப்பான ஒரு முடிவெடுத்தவங்களாம் இன்னைக்கு சரியான ஒரு முடிவெடுப்பீங்க. கணவன் மனைவி உறவுகள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு புதிய கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் அது வளர்ச்சிக்கான கடன்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஒரு வேலை போச்சுன்னா ஒரு 10-15 நாள்ல வேலை போற மாதிரி இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. 2026 வருஷம் உங்க வருஷம்னு சொல்லிட்டேன். இப்ப இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள்ள 10 நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கிறது. முதல்ல கொஞ்சம் பயமா இருக்கும், நல்ல வேலையா இருந்ததே டக்குன்னு போயிடுச்சே. கிடையாது. உங்களுக்கான அமைப்பு எதிர்காலத்துல நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பிற்கான மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். ஆகவே இளைய பருவமா இருந்தாலும் நடுத்தர பருவமா இருந்தாலும் வேலையிலேயோ தொழிலையோ ஏதாவது சங்கடங்கள் வருவது போல ஒரு ஸ்டெப்பு வந்தா நிச்சயமா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அந்த சங்கடங்களை சாதகங்களாக மாறக்கூடிய அமைப்பு, வேலை போனாலும் அதை விட நல்ல சம்பளத்துல பதவியில ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. வீடு மாறலாம், தொழில் மாறலாம், தொழில் இடம் மாறலாம், எல்லாமே தலைகீழா மாறுதையா, நான் என்னையா பண்றதுன்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் கூட இனிமே தலைகீழாக பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க, ஆரம்ப நாளுங்க இன்னைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளால் இது வரைக்கும் இருந்து வந்த மனவேதனைகள் தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல லாபகரமான நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நல்லா உழைக்கிறேங்க, நல்லா கஷ்டப்படுறேன், பக்கத்தில் எனக்கு பக்கத்தில் இருக்கிறவர் உழைக்கிறதை விட நான் 3 மடங்கு கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு பிரயோஜனமே இல்லைங்க, ஒன்றுமே எனக்கு நடக்க மாட்டேங்குதுங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்குமே வேலை செய்கிறேன், அல்லது தொழில் பண்ணுறேன், அல்லது வியாபாரம் பண்ணுறேன், ஆனாலும் ரிசல்ட்டு பூஜ்ஜியமாக இருக்குதுங்க. இந்த மாதிரியாகவே ஒரு 3 வருஷமாகவே நீங்கள் நல்லா இல்லைன்றதான் உண்மை. இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்குமே படிப்படியாக இனிமேல் நன்றாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு சோதனைகளை கொடுக்கவே கொடுக்காது என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்கும். நான் எப்படியோ போறேன், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்ல, பிள்ளைங்க வளர்ந்து வந்துருச்சு, தோலுக்கு மேலே இதாக வந்துருச்சு, அது அது வந்து அவங்கவுங்க செட்டில் ஆவாங்கன்னு பார்த்தா இன்னும் என் காலுக்கு கீழேயே நின்று கொண்டு இருக்கிறார்களே என்கின்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர் குழந்தைகளால் இது வரைக்கும் இருந்து வந்த மன கஷ்டம் விளக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 6, 8 பாவங்கள் இன்றைக்கு கொஞ்சம் வலுத்திருக்கின்றன. 8, 10, 12 பாவங்கள் பெரிய அளவில் சுபத்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தினால் வெளிநாடு வெளிமாநிலம் மாதிரி தூர இடங்கள்ல இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்போல் இன்றைக்கு உண்டுங்க. சிலருக்கு தெற்கு திசை பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கண்டிப்பா சொல்லலாம். கடன் தொல்லைகள் லேசா கொஞ்சம் மனசை வாட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கும். ஆனாலும் கவலைப்படாதீங்க. கடனை அடைக்கிற அளவிற்கான வருமானங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. அம்மா வழி ஆதரவுகள் இப்போது இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் மேல ஏதாவது ஒரு தாவாக்கள் இருந்தால் அது தீரக்கூடிய ஒரு அமைப்பு. புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டில் கொடுத்த பிராமிஸை காப்பாற்றலைன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய அளவில் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே கூட பிறந்தவர்களால் இதுவரைக்கும் இருந்து வந்த அனுகூலமற்ற தன்மை, ஆதரவுகள் இல்லாத ஒரு நிலைமையெல்லாம் இப்போது மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. பெண்களுக்கு கொஞ்சம் நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையும். ஆண்களுக்கு கொஞ்சம் தொழில் முன்னேற்றம், பொருளாதார அமைப்புகளில் சில மாற்றங்கள், இதை இப்படி பண்ணுனா இனிமே லாபம் வரும் என்கின்ற மாதிரியாக கண்ணுக்கு நேரே தெரிகிறது வெற்றி, கொஞ்சம் நடந்து போய் அதை பிடிக்க வேண்டியது தான் பாக்கி என்கின்ற மாதிரியாக மீனராசிக்காரர்களுக்கு நம்பிக்கைகள் கொடுக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா எந்த ஜோசியர்கிட்ட போனாலும் அங்கே ராகு இருக்கு, இங்கே ராகு இருக்கு, இந்த ராகு கேது தான் பார்க்கணும், ராசியிலேயே ராகு இருக்குதுங்க, ஜென்மத்திலேயே ராகு இருக்குதுங்க, 8ல ராகு இருக்குதுங்க, 2ல ராகு இருக்குதுங்க, 7ல ராகு இருக்குதுங்க, இதே மாதிரி தான் அதே ஜாதகத்தை தான் நீங்கள் பொறுக்கி எடுத்து சேர்க்கணும்னு சொல்கிறாங்களே, இது தொல்லையாக இருக்கிறதே, இது உண்மைதானா அல்லது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ராகு கேதுக்கள் இருந்தால் கெடுதலை செய்யும், அதை பற்றியாவது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன்னு கேட்கிறாரு.
உண்மையை சொல்லப்போனால் அந்த ராகு கேது பழக்கம் 20-30 வருஷமாக தாங்க வந்திருக்கின்றதை நம்முடைய ராசி பலன் பகுதியில் நிறைய விளக்கங்கள்ல சொல்லிட்டேன். இந்த ராகு கேது போன தலைமுறைக்கு தெரியவே தெரியாதுங்க. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ணும்போது எந்த ஜோசியரும் ராகு கேதுன்னு சொல்லலை. இப்போத்தான் எல்லாரும் ராகு கேதுன்றதை ஒரு ஃபேஷனாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். உண்மையிலே இந்த ராகு கேது தோஷம்லாம் இல்லைங்க. ஆனால் ராகு கெடுதலை பண்றாரே அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஆமாம், ராகு பருவ வயதில் தசை அமைப்புகள்ல வரும் பொழுது உண்மையிலேயே செவ்வாய் சனி இருவருடைய தொடர்புகளையும் ஒரே நேரத்தில் ராகு பெறும் பொழுது, ஒரு இடத்துல 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரா, 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரா, 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரான்றதை கணிக்கிறதுக்கு முன்னாடி அவர் யாருடைய வீட்டில் இருக்கிறார், யாருடைய பார்வையில் இருக்கிறார், யாருடைய இணைவில் இருக்கிறார் என்பதை கணிக்கிறது தாங்க பெரிய வேலை. ஜோதிடத்துல எதுவுமே மேலோட்டம் இல்லைங்க, எல்லாமே ஆழமாக நுணுக்கமாக பொதியப்பட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அப்ப ரெண்டுலேயே ராகு இருக்கு. 7 8ஆம் இடங்கள்ல ராகு இருக்கக்கூடியது நல்லதல்ல என்பது உண்மைதான். ஒரு இருள் கிரகம், ஒரு இருட்டான ஒன்று, அது இருக்கின்ற இடத்தை பாதிக்கும். நம்மளே வெளிச்சமா இருக்கிறதுக்கு பிறந்தவங்க தான். வீட்டுல சாயந்தரமானா எதுக்குங்க விளக்கேத்துறோம்? உடனே 6 மணிக்கு ஏன் லைட்டை போடுறோம்? வீடு இருளடையக்கூடாது, உடனே வெளியே வெளிச்சம் போடு, லைட்டை போடு, தீபத்தை ஏத்து, கை கால் கழுவு, கோலம் போடு. இந்த காலத்துல கோலம் போடுறது கழுவி விடுறதெல்லாம் இப்பெல்லாம் இல்லைங்க. எல்லாருமே டியூப் லைட்டுக்கு வந்துட்டோம். விளக்கேத்துறது கூட இப்ப இருக்கதா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் இருளை அகற்றுவது தாங்க வாழ்க்கையோட ஒரு மிக முக்கியமான ஒண்ணு. இருள் கிரகமான ராகு எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் கெடப்போகிறது என்பதன் அடிப்படையில தாங்க இந்த ராகு கேது தோஷமே வந்தது. அப்ப 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எப்பொழுது ஒரே நேரத்தில் சனி செவ்வாயுடைய தொடர்புகளை பெறுகிறாரோ அப்போது அவர் கெடுதலை செய்வார் என்று அர்த்தம். ஆனா அது எப்போ நடக்கும்? அவர் அப்பருவத்துல, அந்த கல்யாண பருவத்துல தசை நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக ராகு கேதுக்கள் ஏதாவது கெடுதல்களை செய்ய போகிறதா, அதற்கேற்றாற் போல மணமகனையும் மணமகளையும் பார்க்கலாமேன்னு இருக்கும். ஒருவருக்கு ராகு கேது தசையே வரல, அல்லது 18 வயசுலேயே முடிஞ்சு போச்சு, அல்லது 20 வயசுலேயே முடிஞ்சு போச்சு, அல்லது 70 வயசுல வரப்போகுது. பெண்ணிற்கு 70 வயதுல ராகு கேது தசை வருதுன்னா அந்த ஆணுக்கு 72 75 வயசு இருக்கும் இல்லையா? அப்ப ஏதாவது ஒரு அந்திம முடிவுகள் இருக்கத்தானே செய்யும். ஆக எந்த பருவத்தில் தசை வருகிறது என்பதை வைத்தும், அதைவிட முக்கியமாக இந்த ராகு கேது 2 7 8 1 ராசியோடு தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோடு தொடர்பு கொண்டிருக்கிறாரா? சனியின் வீட்டில் செவ்வாயின் இணைவு, சனியின் வீட்டில் செவ்வாயின் பார்வை, செவ்வாயின் வீட்டில் சனி, அல்லது வேறு ஏதோ ஒரு வீட்டில் சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்திருக்கிறார்கள். செவ்வாய் சேர்ந்திருக்கிறார், சனி பார்க்கிறார், சனி சேர்ந்திருக்கிறார், செவ்வாய் பார்க்கிறார். நான் சொல்றதை கேட்டு குழப்பம், ஆனா உண்மை இதுதான். உண்மையிலேயே அவர்கள் அந்த இரு பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய் சனியின் தொடர்பை ஒரே நேரத்தில் பெற்று 7 8 2ஆம் பாவங்களில் இருக்கும் பொழுது மட்டுமே அவரால் இந்த தோஷம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு அப்போது கூட அவருடைய தசையில தாங்க அது நடக்கும். ஆனாலும் இவ்வளவு இருந்தும் ஒரு குரு பார்வை, சுக்கிர இணைவு, குரு சுக்கிர தொடர்புகள், பௌர்ணமி சந்திரனுடைய இணைவுகள் வரும் பொழுது அந்த கெடுதல் நடக்காமல் போகக்கூடிய அமைப்புகள் கூட உண்டுங்க. ஆக இவ்வளவு ஆழமாக பார்க்க வேண்டிய ராகு கேது தோஷத்தை மேலோட்டமாக 7ல இருக்கு 8ல இருக்குன்னு பார்த்துட்டா அது சரி வராது அப்படிங்கிறதாங்க உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.